ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, ரெண்டாம் திருமொழி ரெண்டாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை தன்னுடைய மடியிலேயே அமர்த்தி கொண்டு அவன் திருமேனியின் ஓரோர் அங்கமாக அனுபவித்து நம்ம எல்லோரையும் அழைக்கிறாள். நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லோரையும் அழைத்து வாருங்கள் வாருங்கள், இந்த குழந்தையின் அழகை பார்த்து அவன் நன்னார்க்கணும்னு பல்லாண்டு பாடுங்கள். நான் ஒருத்தி பல்லாண்டு பாடினா போதாது, இந்த குழந்தையின் அழகுக்கு நம்ம நேயர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பல்லாண்டு பாட வேண்டாமா? அதனால வாருங்கள் வாருங்கள் என்று பெரியாழ்வார் யசோதை நம்மை அழைக்க, கடந்த பாசுரத்திலேயே நம்ம மானசீகமாக ஆயர்பாடிக்கு போய் கண்ணபிரானுடைய தாமரை போல் அழகு, குளிர்ச்சி, நறுமணம், செவ்வி அனைத்தும் பொருந்திய பாதகமலங்கள் காணீரே, பவளவாயீர் வந்து காணீரேன்னு கண்ணபிரானுடைய திருவடிகளை தரிசித்தோம். பாத தரிசனம் பாப விமோச்சனம், அவன் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டுன்னு மங்களாசாசனம் பல்லாண்டும் பாடிவிட்டோம். இப்ப அடுத்து ரெண்டாவது பாசுரம். கண்ணபிரான் இப்ப தன் திருவடிகளை எடுத்து தன் வாய்க்குள்ள வச்சுட்டு அந்த விரல்களை தானே சுவைச்சுட்டு இருக்கான். இப்ப நாமெல்லாம் பெரியாழ்வார் யசோதைட்ட சொன்னோமா, அவனுடைய பாதம் அந்த திருவடியின் அடிப்பகுதி இதெல்லாம் வெளியில தெரியறது, இதுவே இவ்வளவு அழகா இருக்கே, அவன் விரலை தானே வாய்க்குள்ள வச்சு சுவைச்சுட்டு இருக்கான், அந்த விரல்கள் எவ்வளவு நன்னா இருக்கும், அதை அவன் காமிச்சா நன்னா இருக்குமே அப்படின்னு நாம ஆசைப்பட்டோம். உடனே நம் ஆசையை உணர்ந்து கொண்ட கண்ணபிரான் அப்படியே திருவாய்க்குள்ள இதுவரை சூப்பிக் கொண்டிருந்த அந்த விரல்களை அப்படியே வெளியில எடுத்து காட்டுறான். காமிச்சா அது வெறும் விரல்களாக தெரியவில்லை, நவரத்தினங்களும் தங்கமும் சேர்ந்த மாதிரி இருக்கான். அதாவது வலது திருவடியில ஒரு அஞ்சு விரல் இருக்கும், இடது திருவடியில அஞ்சு விரல் இருக்கும் இல்லையா? ஃபைவ் டோஸ் ஆஃப் the ஃபீட்னு சொல்றோம் இல்லையா? ஒவ்வொரு ஃபுட்டுக்கும் அஞ்சு டோ, ரெண்டு ஃபீட் எடுத்துட்டோம்னா டென் டோஸ், பத்து விரல்கள் இருக்கு திருவடியில. அந்த பத்து விரலும் எப்படி இருக்குன்னா, முதல் விரல் முத்து, அடுத்து மாணிக்கம், அடுத்து வைரம், அடுத்து மரகதம், அடுத்து பவழம், அடுத்து கோமேதகம், அடுத்து வைடூரியம், அடுத்து புஷ்பராகம், அடுத்து இந்திரநீலம், நவரத்னம் வந்துருத்து. அப்ப பத்தாவது விரலுக்கு எங்கப்பா போறதுன்னா தங்கம். தங்கமும் இத்தோட சேர்ந்துருத்தான். இதுதான் பத்து விரல்களாக இருக்கான். அப்படி யாருக்காவது விரல்கள் இருக்க முடியுமான்னா, பகவானுடைய திருமேனி என்பது இந்த உலகியலுக்கு உட்பட்ட உடல் கிடையாது, நம்மள மாதிரி கிடையாது. நம்மளதுன்னா இது பஞ்சபூதமயமாக ஆனது, இது அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நாம வேணா ஒட்ட வச்சுன்னு வரலாம். ஆனா பகவான் திருமேனிங்கிறது உலகியலுக்கு அப்பாற்பட்டது, சுத்த சத்துவகுணமே வடிவெடுத்தது, பஞ்ச உபனிஷத் மயம், பஞ்சபூதமயம் இல்லை, பஞ்ச உபனிஷத் மயமாக ஆனது. திவ்யமங்கள விக்கிரகம் அவன் என்ன நினைக்கிறானோ அந்த வண்ணத்தில் பிரகாசிக்க வல்லது. அப்ப நவரத்தினங்கள் ஒன்பதும் பிளஸ் பத்தாவதாக தங்கமும் சேர்ந்ததாக பத்து விரல்கள் பார்த்து நாமளே பிரமிச்சு போயிட்டோம். இப்ப பெரியாழ்வார் யசோதை பயந்தே போயிட்டாளாம். அச்சோச்சோ, இதுக்கு விரல் விரல்களை பார்க்கும்போது திருவடிக்கு பல்லாண்டு பாடுறது கூட அப்புறம், முதல்ல இந்த விரல்களுக்கு தான் பல்லாண்டு பாடணும். இந்த விரல்களின் சேர்த்தி அழகை பார்த்துட்டு நவரத்தினங்கள் தங்கம் பத்தும் ஒரு இடத்துல சேர்ந்திருந்தா எவ்வளவு நன்னா இருக்கும். இத்த பார்த்துட்டு எவனாவது கண்ணெச்சில் போட்டுட்டு அதனால கண்ணனுக்கு ஆபத்து வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன்? இதற்கு முதல்ல பல்லாண்டு பாடுகிறேன் என்று ரெண்டாவது பாசுரம் பெரியாழ்வார் யசோதை அவன் விரல்களுக்கு பல்லாண்டு பாடி நம்மையும் நீங்களும் சேவிச்சு பல்லாண்டு பாடுங்கோன்னு அழைக்கிறாள். தயாராயிட்டேளா? கண்ணபிரானுடைய ரெண்டு திருவடிகள் அப்படியே மனசுல நானா சேவிச்சுக்கோங்க. அந்த திருவடியிலிருந்து வரக்கூடிய பத்து விரல்கள் நவரத்னம் பிளஸ் தங்கமாக இருக்கின்றன. அப்படியே சேவிச்சு ரெண்டாவது பாசுரம். முத்தும் மணியும் வயிரமும் நன் பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தாற்போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டு இருந்தவா காணீரே ஒள் நுதலீர் வந்து காணீரே. முத்தும் மணியும் வயிரமும் நன்பொன்னும் தத்திப்பதித்து தலை பெய்தாற்போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டு இருந்தவா காணீரே ஒன்னுதலீர் வந்து காணீரே என்பது பாசுரம். இப்போ பெரியாழ்வார் யசோதை சொல்கிறாள், வாங்கோ வாங்கோ அவன் திருவடி விரல்களை எல்லாம் பாருங்கோ. முத்தும் ஒரு விரல் பார்த்தா முத்தா இருக்கு, மணியும் இந்த இடத்துல மணிங்கிறது முத்து வைரம் நீங்களாக மற்றைய ஏழு ரத்தினங்களை குறிக்கிறதுன்னு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணிட்டார். ஏன்னா இந்த பாட்டை நல்லா கவனிச்சேன்னா நவரத்தினத்துல முத்து வைரம் ரெண்டு பேர் குறிப்பிட்டுட்டார். அதனால நடுவுல மணின்னு இருப்பது, தமிழ்ல பொதுவா மணின்னா ரத்தினம்னு அர்த்தம். சில பேர் அது புரிஞ்சுக்காம மணி ரத்தினம்னே பேர் வச்சுடுறா. மணினாலும் ரத்தினம் தான், ரத்தினம்னாலும் மணி தான், ரெண்டுக்குமே அர்த்தம் ஒண்ணுதான். ஆக மணி என்றால் ரத்தினம்னு அர்த்தம். அதனால அது எந்த ரத்தினத்தை குறிக்கிறதுனா ஏழு ரத்தினங்கள். ஏன்னா இங்க சொல்லாம விட்ட ஏழையும் அந்த மணி என்ற வார்த்தை குறிக்கிறது. அப்ப முத்தும் ஒரு விரல் பார்த்தா முத்தா இருக்கு, பின்னாடி வைரமும் இன்னொரு விரல் வைரமா இருக்கு, நடுவுல மணியும்னா இந்த முத்து வைரம் நீங்களாக மாணிக்கம், மரகதம், பவழம், கோமேதகம், வைடூரியம், புஷ்பராகம், இந்திரநீலம் ஆகிய அந்த ஏழு விதமான ரத்தினங்களாக மற்ற விரல்கள் இருக்கின்றன. அப்ப முத்தும் மணி என்ற ஏழு ரத்தினங்களும் வைரமும் இப்போ ஒன்பது விரல்கள் ஆயிடுத்து. பத்தாவது விரல் என்னன்னா நன் பொன்னும், நல்ல தங்கம், பத்தரை மாற்று தங்கம் பாருங்க. மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், மாற்றுயர்ந்த பொன்னும் என்று. அப்படி பத்தரை மாற்றுக்கு குறையாத ஒரு மாற்று குறையாத தங்கம் என்னும்படியாக சிறப்பான தங்கமாக அந்த பத்தாவது விரல். ஏன்னா தங்கத்துலதான் நிறைய கலப்படம் பண்ணிடுவாங்கிறா. அந்த த கலப்படம் எதுவுமே இல்லாம இன்னைக்கெல்லாம் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் ஆபரண தங்கத்துக்கு அது பாக்குறா. பகவான் திருவடியோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமான தங்கம், அதான் நன் பொன்னும். இப்படிப்பட்ட பத்து விரல்களோடு அந்த கண்ணபிரான் விளங்குகிறானே. அப்ப இந்த பத்தையும் சேர்த்து நவரத்தனங்களையும் பிளஸ் தங்கத்தையும் சேர்த்து என்ன பண்ணிருக்காளாம், தத்திப்பை தத்தி பதித்து தலை பெய்தார் போல். தத்தி அப்படின்னா அடுத்தடுத்துன்னு அர்த்தம். One after other, one after other, அடுத்து அடுத்து அடுத்துன்னு தத்தி பதித்து அவன் திருமேனியில பதிச்சு வச்ச மாதிரி இருக்கான். ஒண்ணுக்கு அடுத்தது ஒண்ணு, முத்தா, அடுத்தது வைரம், அடுத்து மாணிக்கம், அடுத்தது மரகதம், அடுத்து பவழம், கடைசியா தங்கம். தத்தி பதித்து அடுத்து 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 அடுத்துன்னு ஒவ்வொன்றையும் பதித்து தலை பெய்தார் போல். தலை பெய்தல்னா சேருதல்னு அர்த்தம். தலை பெய்தார் போல்னா அவன் திருமேனியோடு சேர்த்து வச்ச மாதிரி. அதாவது பொதுவா ஒரு தங்க நகை கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தங்கத்தோடு அந்த வைரத்தையோ அல்லது ஒரு ரத்தனத்தையோ சேர்த்து வைப்பாளாம். அதற்குத்தான் தலை பெய்தல்னு பேரு. ஆண்டாள் நாச்சியார் கூட திருப்பாவையில சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம்னா பாருங்க, தலை பெய்தோம்னா வந்து சேர்ந்துட்டோம்னு அர்த்தம். அதுபோல தத்தி பதித்து தலை பெய்தார் போல், தத்தி வரிசையாக அடுத்தடுத்து பதித்து அவன் திருமேனியிலேயே இந்த பத்தையும் பதித்து தலை பெய்தார் போல் திருமேனியிலேந்து பிரிக்க முடியாதபடி சேர்த்துட்டாளோ. ஏன்னா இப்போ ஒரு தங்க செயின்ல ரத்தனம் பதிச்சிருக்கான்னா ரத்தனத்தை தங்கத்திலேருந்து எடுத்துடலாம். ஆனா இந்த நவரத்தனங்களும் தங்கமும் இவன் திருவடி விரலா இருக்கே, எடுக்க முடியாதே, விரல் எப்போதும் திருமேனியில தானே இருக்கும். அப்போ தலை பெய்தார் போல் இது ஏதோ பிரிக்க முடியாதபடி இதை நன்னா சேர்த்து வச்சுட்டா போல இருக்கு. அப்போ இது அதாவது வெளியிலேருந்து அந்த அழகை பார்க்கும்போது தனியா பதிச்சு வச்ச மாதிரி இருக்கான். அதே சமயம் தனியா எடுக்க முடியுமான்னா எடுக்கவும் முடியலையா. அதைத்தான் பாட்டுல ஒரே வரியில கொண்டு வர்றாரு பாருங்கோ. தத்தி பதித்து அடுத்தடுத்து தனியா தான் பதிச்சு வச்சிருக்கா, ஆனா தலை பெய்தார் போல் நன்னா சேர்ந்ததுனால உங்களால வெளியிலயும் எடுக்க முடியல. அது எப்படி இருக்கான்? எங்கும், இந்த எங்கும்ங்கிறத கொஞ்சம் அடுத்த வரியோட சேர்த்துக்கணும், எங்கும் மணிவண்ணன். அதனால இந்த எங்கும்ங்கிறத அப்படியே வச்சுக்கோங்க. தத்தி பதித்து தலை பெய்தார் போல் பத்து விரலும். எது எப்படி இருக்குன்னா பத்து விரலும், பகவான் திருமேனியில் உள்ள பத்து விரல்கள் இருக்கே, அந்த விரல்கள் தான் இந்த நவரத்னங்கள் பிளஸ் தங்கமாக அமைந்திருக்கின்றன. இது பாருங்க எவ்வளவு சுவையான விஷயம்னு. அன்னமாச்சாரியாரை பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரியும். அன்னமாச்சாரியார் நவரத்னங்களையும் கண்ணனையும் ஒப்பிட்டு முத்துகாரே யசோதான்னு ஒரு அற்புதமான கீர்த்தனை பாடினார். அதுல நவரத்னங்கள் பேரையும் சொல்லி ஒவ்வொன்றும் எப்படி கண்ணனோடு பொருந்தி இருக்கிறது என்பதையும் பாடினார். அடியனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனா அடியனுக்கு என்ன தோணித்துன்னா, பெரியாழ்வார் தான் அதற்கு வித்திட்டவர், அவர் தான் முத முதல்ல இந்த நவரத்னங்களையும் கண்ணனையும் தொடர்பு படுத்தினார். அதனால இது எல்லாத்தையும் ரசிச்சு அடியன் என்ன பண்ணேன்னா, முதுகாரே யசோதா டியூன்லயே அந்த பாட்டுக்கு அப்படியே ஒரு தமிழாக்கம் எழுதினேன். அப்படியே அதை விண்ணப்பம் பண்ற கேளுங்க, அப்படியே இதோட சேர்த்து ரசிச்சுக்கலாம். அன்பு பொங்கும் யசோதை அன்னைக்கு முத்தாய் நின்றான், மன்னு புகழ் தேவகியின் மணிவயிறு உதித்தான், ஆயர் பெண்கள் கையில் இவனும் அழகான மாணிக்கமாம், தீமை செய்யும் கம்சனுக்கோ தேர்ந்த வைரமாம், மாயக்கண்ணன் உலகுக்கெல்லாம் மரகதமாய் நின்றான், சேயனாய் நம்மையாளும் சின்ன கண்ணனாம்.
எழில் பொங்கும் ருக்மிணிக்கு இதழ்கள் தான் பவழமாம், குடையாம் குன்றினுக்கோ கோமேதகமாம், நற்சங்கு சக்கரத்தின் நடுவினில் வைடூரியமாம், பக்தர்கள் தம்மை காக்கும் பத்மகண்ணனாம், காளிங்கன் தலைமேலாடும் காவலன் புஷ்பராகமாம், எழில் வேங்கடம் தன்னில் இந்திரநீலமாம், பார்க்கடலில் பள்ளி கொண்ட பாங்கான ரத்தினமாம், பாலனாய் லீலை செய்யும் பத்மநாபனாம். நவரத்னங்களும் வந்துருச்சு இல்லையா? இப்படி நவரத்னங்களும் எங்க இருக்குன்னா அவன் திருமேனியில பதிச்சு வச்ச மாதிரி இருக்கு. தத்தி பதித்து தலை பெய்தார் போல், தனியா பதிச்ச மாதிரி தான் இருக்கு. ஆனா தலை பெய்து நன்னா சேர்ந்துருத்து எடுக்கவும் முடியல. இப்படி பத்து விரலும் யாருக்குன்னா மணிவண்ணன் பாதங்கள். இங்க மணிவண்ணன் இருக்கு இல்லையா, முன்வரியில உள்ள எங்குமே இங்க போட்டுருங்கோ, எங்கும் மணிவண்ணன் பாதங்கள். அவன் திருமேனியில மத்த எல்லா இடமும் பார்த்தா மணிவண்ணன், நீலமணி வண்ணம் கொண்டவனாக இருக்கானோ. எங்கும் அவன் திருமேனியெல்லாம் பார்த்தா அது ஒரு நிறமா இருக்கு. அந்த நீலமணி வண்ணன், பச்சை மாமலை போல் மேனி, இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த கருநீலம், கரும்பச்சை, அந்த பிளாக் பிஞ்ச், மேக வண்ணம், அந்த மணிவண்ணன்கிறது எங்கும் திருமேனியில மத்த எல்லா இடங்களையும் பார்த்தா கண்ணன் ஒரே மாதிரி கருப்பா இருக்கான். ஆனா பாதங்கள், அவன் திருவடியில பத்து விரலும், விரல்களை மட்டும் பார்த்தோம்னா முத்தும் மணியும் வைரமும் நண்பொன்னும்னு இருக்கு. என்னடா இது, திருமேனி முழுக்க மணிவண்ணனாக இருக்கிறான், ஆனா இது மட்டும் இப்படி இருக்கே. அதுதான் எங்கும் மணிவண்ணன் பாதங்கள், எல்லா இடத்திலும் மணி போல் வண்ணம் கொண்டவனாக இருக்கிறான் பாதங்கள். ஆனா பாதத்துக்கு வந்தா பத்து விரலும் இப்படி இருக்கே. ஆனா பொதுவா யாராவது ஒருத்தர் உடம்பு முழுக்க நல்ல ஒரு நீல கலர்ல இருக்காருன்னே வச்சுப்போம், அல்லது கருப்பா ஒரு மாநிறமா இருக்காருன்னே வச்சுப்போம். கால் மட்டும் தனியா நவரத்னங்கள் தங்கம் அந்த கலர்ல இருந்தா எங்கேயா ஒத்து வருமா? ஒத்தே வராது. ஆனா எங்க கண்ணனுக்கு எப்படின்னா ஒத்திட்டு இருந்தவா காணீரே, அவன் திருமேனிக்கு அதுதான் அழகாக ஒத்து போகிறது. பகவானுடைய சிறப்பே சிறப்பு என்னன்னா பத்து விரல்களும் தனியா ஒட்ட வச்ச மாதிரி இருக்கு, தனியா வெளியிலேயே எடுக்க முடியல. நவரத்னங்களும் தங்கமும் சேர்ந்த மாதிரி இருக்கு. ஆனா அப்படி இருந்தாலும் ஒத்திட்டு இருந்தவா காணீரே. ஆச்சாரியர்கள் எவ்வளவு அழகா விளக்கறா பாருங்கோ. ஒத்திட்டுன்னா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒத்து அமைந்திருக்கு. சிலது சொல்லுவா இல்லையா, சார் இது பொருத்தமாவே இல்லை, நீங்க போட்டுட்டு இருக்க மேல் வஸ்திரத்துக்கும் உங்க வேட்டிக்கும் பொருத்தமா இல்லை, சில பேர் புடவைக்கும் ரவிக்கைக்கும் பொருத்தமா இல்லை, இதெல்லாம் சொல்வதை பார்த்திருக்கிறோம். ஆனா பகவானுக்கோ திருமேனி நீலமணி வண்ணன்கிறான். திருவடிகள்ல பார்த்தா இதெல்லாம் அந்த விரல்கள்லாம் தனித்தனியா ரத்தனங்கள் பதிச்ச மாதிரி இருக்கு. ஆனா அத்தனையும் பார்த்தா அந்த காம்பினேஷன் சொல்றோம் பாருங்க, அவ்வளவு அழகா அவனுக்கு மட்டும் ஒத்து போறது. அதுதான் பகவானுடைய சிறப்பு. இன்னைக்கும் மன்னார்குடி ராஜகோபாலன் வெண்ணெய்த்தாழி அலங்காரம்னு சேவை சாதிப்பார். அந்த வெண்ணத்தாழியில மன்னார்குடி ராஜகோபாலனுக்கு புறப்பாடு நடக்கும்போது தலையில அணிந்து கொள்ள வேண்டிய அந்த சூடாமணி இருக்கு இல்லையா, அதை அவர் இடுப்புல அணிஞ்சுன்னு போவார். ஆனா அதுதான் அழகுன்னு சொல்லி மிகப்பெரிய வைராக்கியம் உள்ள சன்னியாசிகள்லாம் கூட பின் சேவையில செவிக்கணும்னு ராஜகோபாலனுக்கு பின்னாடி போய் அந்த இடுப்புல எவ்வளவு அழகா அதை அணிஞ்சுட்டு இருக்கான் பாருன்னு போய் பாப்பாளாம். ஏண்டா தலையில அணிஞ்சுக்க வேண்டியதை அவர் இடுப்புல அணிஞ்சுட்டு இருக்காரேன்னா அவர் எப்படி அணிஞ்சிருந்தாலும் அழகா தான் இருக்கும். அது போல திருமேனி முழுக்க ஒரு நீலமணி வண்ணனாக இருந்துட்டு திருவடியில பார்த்தா நவரத்னமும் தங்கமும் சேர்ந்த மாதிரி இருக்கேன்னா ஒத்திட்டு இருந்தவா காணீரே. இங்க வாங்கோ வாங்கோ, ஒத்திட்டு நன்றாக ஒத்து போய் இணைந்து அழகாக பின்னி பிணைந்து இருந்தவான்னா இருந்த ஆறு, இருக்கக்கூடிய விதம்னு அர்த்தம். இருந்தவா காணீரே, இருக்கக்கூடிய இந்த விதத்தை இந்த அழகை காணீரே, எல்லோரும் வந்து பாருங்கள்னாராம். சரின்ட்டு நாமும் என்ன பண்றோம், கண்ணனுடைய திருவடி விரல்களை எட்டி பார்த்து பல்லாண்டு பாடுவோம்னு அப்படி வந்து எட்டி பார்க்கிறோம். எட்டி பார்த்தா என்ன எடுத்து தெரியுமா, அந்த நவரத்னங்களும் தங்கமும் சேர்ந்து இருக்கு இல்லையா, அந்த ஒளி நம்ம நெற்றியில பட்டு அப்படியே ரிஃப்ளெக்ட் பிரதிபலிப்பாரதான். அதனாலதான் ஒள் நுதலீர் வந்து காணீரே. ஒள் அப்படின்னா ஒளிமிக்கன்னு அர்த்தம், நுதல்னா நெற்றி, ஒள் நுதலீர் அதான் ஒண்ணுதலீர்னா இருக்கு. ஒளிமிக்க நெற்றி உடையவர்களே, அவன் திருவடி ஒளி, விரல்களின் ஒளி உங்க நெற்றியில பட்டு ஒளி வீசுறது. ஒண்ணுதலீர் ஒளி வீசக்கூடிய அந்த திருவடி ஒளியின் பிரதிபலிப்பாலே ஒளி வீசக்கூடிய ஒண்ணுதலீர் ஒளி வீசும் நெற்றி கொண்ட பெண்களே வந்து காணீரே. வந்து அவனுடைய திருவடி விரல்களை பார்த்து நவரத்னமும் தங்கமும் சேர்ந்தது போன்ற அந்த பத்து விரல்களும் நன்னா இருக்கணும், நன்னா இருக்கணும், நன்னா இருக்கணும். பின்னாடி மாடெல்லாம் மேய்ச்சின்னு பின்னாடி போக போறான். அப்பெல்லாம் அந்த திருவடி விரல்களுக்கு வலிக்காமல் இருக்க வேண்டும், முள்ளு குத்தாம இருக்கணும், கல்லு தீண்டாமல் இருக்கணும், அதுக்கு சுடாம தரை சுடாம இருக்கணும். அதற்காக வாருங்கள், பத்து விரல்களுக்கும் பல்லாண்டு பாடுவோம் என்பதுதான் இந்த பாசுரம். ஆக முத்தும் மணியும் வைரமும் நன்பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தார் போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டு இருந்தவா காணீரே, ஒள்நுதலீர் வந்து காணீரே. முத்து மற்ற ஏழு ரத்தனங்கள் வைரம் நல்ல தங்கம் இந்த பத்தும் சேர்ந்து பொருத்தியது போல தத்தி பதித்து அடுத்தடுத்து இவற்றையெல்லாம் பதித்து வைத்தது போல அதே சமயம் தலை பெய்து நன்றாக சேர்ந்து இருக்கக்கூடிய கண்ணன் திருவடியில் உள்ள பத்து விரல்கள், அதை நன்னா பாருங்க. எங்கும் மணிவண்ணன் திருமேனி முழுக்க பார்த்தா நீலமணிவண்ணன், திருவடி விரல்கள் மட்டும் பார்த்தா நவரத்னங்களும் தங்கமோ. ஆனா இது அத்தனையும் அவன் திருமேனிக்கு ஒத்து போய் இருக்கு பாருங்களேன். ஒரு விரல் ஒரு நிறமா இருக்கு, இன்னொரு விரல் வேறு நிறமா இருக்கேன்னா அது நமக்கு ஆடா தெரியல, அழகா தெரியுது. அது நமக்கு பொருத்தம் இல்லாதது போல தெரியல, இதுதான் அண்ணா பொருத்தமா இருக்குன்னு சொல்ல தோன்றது. அப்படிப்பட்ட அழகை நன்றாக வந்து காணுங்கள். அந்த திருவடி விரல்களின் ஒளியாலே உங்கள் நெற்றியிலும் அந்த ஒளியின் பிரதிபலிப்பு தெரியும்படி ஒள்நுதலீராக இருப்பவரே வந்து கண்ணன் திருவிரல்களை சேவித்து பல்லாண்டு பாடுங்கள் என்பதுதான் இந்த பாசுரத்துக்கான கருத்து. இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O women with bright foreheads, come and see the beauty of the ten toes of my child Krishna, which appear as if the nine gems and good gold are joined to his blue hued gem like body, and just look at the way they have mingled with each other in the perfect manner என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் அப்படியே கண்ணன் திருவடிக்கு கொஞ்சம் மேலே ஏறி, இவர் பெரியாழ்வார், இதே திருப்பாணாழ்வாரா இருந்தா திருவடியை ஒரு பாட்டுல பாடுவார், அப்படியே மேல பட்டு பீதாம்பரம்னு வந்து அடுத்தது வயிற்றுக்கே வந்துருவார். இவர் திருப்பாணாழ்வார் கிடையாது, பெரியாழ்வார். அதனால கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி கண்ணனுடைய கணுக்காலுக்கு வரார். நம்ம ஆங்கிள்னு சொல்றோம் இல்லையா, கணுக்காலுக்கு வந்துட்டார். அந்த கணுக்கால் எப்படி இருந்ததுங்கிறத நாளைய பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
முத்தும் மணியும் வயிரமும் நன் பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தார் போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே. பொன்னுதலீர் வந்து காணீரே. முத்தும் மணியும் வயிரமும் நன் பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தார் போல் போல் எங்கோ பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே. உன்னுதலீர் வந்து காணீரே.